எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிற அப்புறம் கல்யாணம் குடும்பத்தை ஏன் பிரிச்சு வைக்குது அப்படிலாம் சொல்லாதீங்க சார் இங்க பாருங்க நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க சொல்றது சரியா இருந்தா எங்க நான் கை தட்டுங்க சரியா பொம்பளை பிள்ளைய பெற்ற எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவும் முதியோர் சேர்க்காதுங்க உண்மையாவே அதை நான் ஒத்துக்கிறேம்மா பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது சத்தியமா நான் ஒத்துக்கிறேன் உண்மையாவே ஒத்துக்கிறேன் ஆமா அது அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது வாட் யூ மீன் அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போதுல அவங்க அம்மா அப்பாவை அனுப்புவோம் அண்ணே சும்மா எப்ப பார்த்தா என்ன விசிலெல்லாம் வருது சும்மா எப்போ பார்த்தாலும் இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு ஒரு நாள் எங்க பிள்ளைங்க வீட்டில இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்பதான் என் பிள்ள பொம்பளை பிள்ளை வீட்டில இருக்கோம் இந்த சொந்தக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வருவாங்க தயவு பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சா பத்திரிக்கை மட்டும் வைங்க உங்க பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பத்தம் வச்சுட்டு போவாதீங்க அதுலேயும் அவங்க அதோட நிறுத்த மாட்டாங்க உங்க பொண்ணா விவேகானந்தர் காலேஜ்ல படிச்சுதான் நமதுலேயும் ஒரு பையன் இருக்கான்

அவன் என்ன பொண்ணு பார்த்து அன்னைக்கே பைபாஸ்ல அடிபட்டு செத்துட்டான் அண்ணே அதாவது இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்தா எங்க பொம்பளை பிள்ளைங்கலாம் டிவிய பாத்துக்கிட்டு செல்ல பார்த்துட்டு அப்படியே வீணா போய்டும்னே அது எங்கடா ஒரு பையன் பார்த்தீங்கன்னா தருதலையா சுத்திட்டு கிடந்தா கூட வீட்டுக்குள்ளே உள்ள பிள்ளை என்ன தெரியுமா பண்ணோம் அவனை ஒருதலையா லவ் பண்ணி வீணா போயிடும்னே

நானும் இந்த மாதிரி தாங்க வீட்டுக்குள்ள சந்தோஷம் இருக்கும்னு நினைச்சேன் ஒன்னும் இல்லை சார் சமைக்கிறோம் வீட்டில் உள்ளவங்க ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களே விருப்பப்பட்டு சமைக்கிறோம் அந்த சாப்பாடை என்னைக்காச்சும் வீட்டில் உள்ள நீங்க எல்லாம் பாராட்டி இருக்கீங்க ஜேசிபி ல மண்ண மாதிரி கொட்டிக்கிற மாதிரி அள்ளி அள்ளி வாயில கொட்டிக்கிறீங்களே என்னைக்காவது அதை வந்து பாராட்டி இருக்கீங்களா நான் என்ன கேட்கறேன் தங்கம் சமைக்கிறப்ப சின்னதா ஒரு மறதி வந்தா தப்பாடா தப்பா என்ன மறதி தப்பு இல்ல இல்ல நானும் நானும் பாருங்க என் என் கையால ஒரு ஒரு மீன் மீன் குழம்பு குழம்பு வச்சு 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 தங்கோன்னு சொல்லிட்டு அந்த பத்த சட்டியை எல்லாமே தாளிச்சு இறக்கி வச்சுட்டு அதுக்கு பாக்குற மீனும் போட மறந்துட்டேன் அது என்னமோ பெரிய தேசிய குத்த மாதிரி மீனை போட அது தேசிய ஆமா பிச்சை எடுத்து தின்னுங்க ஏங்க அதாவது இன்னைக்கு நகைச்சுவைக்காக எவ்வளவு விஷயம் சொன்னாலும் ஒவ்வொரு பெண்ணுமே இன்னைக்கு அனுபவிக்க கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா வீட்டுக்குள்ள இருந்தா எல்லா விஷயத்திலுமே எங்களை மட்டம் தட்டி தாங்க வைக்கிறாங்க காலையில வெளியில போனேன்னா சாயங்காலம் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அங்க இங்க சுத்திட்டு இருக்காத இது எல்லாமே நல்லதுதான் நாங்களும் சொல்றோம் ஆனா எங்களை எங்களுடைய சுயத்துல எங்களை எங்களுடன் சுயமா எங்களை யோசிக்க விடுங்க எங்களுடைய பிரைவசி எங்களுக்கு விடுங்க வெளியில போய் நாங்களும் சாதிக்கணும்னு விரும்புறோம் அதுக்கு ஏன் வீட்ல உள்ள நீங்க கைட் பண்ண மாட்டீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம் வீட்ல உள்ள நீங்க என்ன பண்ணீங்க அன்னைக்கெல்லாம் பொம்பளப் புள்ள போறதா கள்ளி கொடுத்து கொன்னீங்க உண்மையா இல்லையா ஆனா இன்னைக்கு கால பாருங்க கள்ளி கொடுத்து கொன்ன பொம்பளப் புள்ளைய கூட அள்ளி பால் கொடுத்து நீ படிச்சு தான் அந்த நாட்டையே காப்பாத்துற ஒரு நிலமே இல்லை பெண்கள் நாக நாட்டையே காப்பாத்திட்டு இருக்கோம் அப்படினாக்கா வீட்ல உள்ள நீங்க ஏங்க அதை வந்து என்கரேஜ் பண்ண